சாராய கடை சல்மான் இருக்காதானே, அவன்கிட்ட அந்த சாராய கடையோட சேர்த்து பத்த வச்சா கடும் சந்தோஷமாயிக்கும் எல்லாருக்கும், உண்மைதானே. இப்ப கிட்டத்தட்ட 1971ஆம் ஆண்டிலிருந்து ஈரானுக்கு பொருளாதார தடை தான் விதிச்சு கொண்டு வராங்க. ஈரானுடைய போடா அப்படின்னு சொல்லி போட்டு 2 3 4 5 6 6 B-2 பொம்பர்களை வந்து ஸ்பிரிட் பொம்பர்களை இப்ப அமெரிக்கா நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. எமனுக்கு ஆறு வந்தாலும் பிரச்சனை இல்லை, சாரணம் அடிச்சு காட்டி காட்டி மட்டும்தான் அமெரிக்காவுக்கு அப்படின்னு நெருப்படி உளுந்துக்கிறீங்க அமெரிக்காவுக்கு. சிரியாவினுடைய பால் மைராவில் T4 அப்படின்னு வந்து ஒரு ஏர்பேஸ் ஒன்று இருக்கு, சரியானே. அந்த இராணுவ தளத்துல இப்ப வந்து துருக்கி என்டர் ஆக போறாங்க. இன்றைய நாளுக்குரிய நம்மளுடைய வீடியோவை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கலாம். நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் ஃபாலோ பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள். ஓகே, இன்னைக்கு வந்து மத்திய கிழக்கில் இருக்கிற அரபு நாட்டினுடைய தலைவர்மார், முக்கியமாக யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய தலைவர், குவைத்தினுடைய தலைவர், கத்தாரினுடைய தலைவர், பஹ்ரைனினுடைய தலைவர், ஜோர்டானினுடைய தலைவர் எல்லாருமே வந்து பிட்ட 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 ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தரம், ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தரம் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியனுக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி என்ன கதைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, டிரெக்டா மன்னர் மாறே கால் பண்ணி கேச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்க, எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அமெரிக்கா வந்து உங்களுக்கு அடிக்கிறதுக்கு வந்து எங்கடையா போய் சொண்டை நாங்க கொடுக்க மாட்டோம் அமெரிக்காவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சவுதியினுடைய பிரமுகர்கள் உட்பட. ஸோ இவங்க அன்புல சொல்லிக்காங்களா, ஈரான்ல இருக்கிற பயத்துல சொல்லிக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா பயந்தான், ஈரான் அடிச்சிருவான பயந்தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. இல்லை மெய்யா மெய்யா தான். என்னடா இந்த ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு அடிக்கிறது இருக்கட்டும், இஸ்ரேலுக்கு அடிக்கிறது இருக்கட்டும், இந்த அரபு நாட்டு தலைவர்கள் இருக்கானுங்கள் என்ன, அவனுகள் எல்லாருக்குமே ஒவ்வொரு ஒரு வெடில் வச்சா உண்மையா நம்ம எல்லாருக்குமே சந்தோஷமாகும். அது மட்டும் இல்லாம இந்த சாராய கடை சல்மான் இருக்காதானே, அவன்கிட்ட அந்த சாராய கடையோட சேர்த்து பத்த வச்சா கடும் சந்தோஷமாயிக்கும் எல்லாருக்கும், உண்மைதானே. அப்படி இன்றைக்கு முக்கியமான அரபு நாட்டு தலைவர்கள் எல்லாருமே வந்து ஈரானுடைய ஜனாதிபதிக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதான் விஷயம். இந்த அலறல் சத்தம் எல்லாமே வந்து இன்னைக்கு மத்திய கிழக்குல கேட்டுக்கொண்டிருந்த நேரத்துல இப்போ ஒரு நாட்டு அமெரிக்காவுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அந்த நாட்டுக்கு எதிராக அமெரிக்கா செய்யற மிக முக்கியமான வேலை என்ன, அந்த நாட்டின் மேல பொருளாதார தடை விதிக்கிற. கிட்டத்தட்ட 1971ஆம் ஆண்டிலிருந்து ஈரானுக்கு பொருளாதார தடை தான் விதிச்சு கொண்டு வராங்க. ஈரானுடைய போடா அப்படின்னு சொல்லி போட்டு கல்வித்துறையை பயன்படுத்தி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நாடா இன்றைக்கு ஈரான் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆயுத ரீதியாகவும் சரி, அவர்களுடைய பொருளாதார ரீதியாகவும் சரி. இப்படி வளர்ச்சி அடைஞ்ச நாட்டில் திருப்பியும் ஒரு சாங்ஷன், அதாவது திருப்பியும் ஒரு பொருளாதார தடை அமெரிக்கா போட்டிக்காங்களாம்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்கார். அதாவது என்னன்னா, ஈரானினுடைய இந்த ட்ரோன்கள் உற்பத்தி செய்யறதுக்கு வந்து சில நிறுவனங்கள் முதலீடு செய்யும் தானே. ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து சில நிறுவனங்களும், சைனாவிலிருந்து சீனாவிலிருந்து சில நிறுவனங்கள், ரஷ்யாவிலிருந்து சில நிறுவனங்கள், தனிப்பட்ட முறையில் தனியார் நிறுவனங்கள் வந்து ஈரானுக்கு வந்து ட்ரோன் உற்பத்தியில வந்து அவங்களும் பங்குதாரர்களாக இருக்காங்க. இந்த தனியார் நிறுவனங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தேடி திரிஞ்சு ஆராய்ஞ்சு எடுத்து அந்த நிறுவனங்கள் எல்லாத்துக்கும் மேலேயும் வந்து சர்வதேச ரீதியில் அமெரிக்கா தடை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் நேற்று சொன்னேன் தானே, இந்த டியாகோ அப்படிங்கிற தீவு, அந்த தீவுல வந்து இன்னைக்கு நீங்க பார்க்கலாம் கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 6 B-2 பொம்பர்களை வந்து ஸ்பிரிட் பொம்பர்களை இப்ப அமெரிக்கா நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. எந்த நேரமும் ஈரானுக்கு தாக்குதல் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சைட்ல சொல்லி கொண்டிருந்தாலும் அமெரிக்காவினுடைய ஆதாரபூர்வமான வட்டாரங்கள்ல இருந்து சில செய்திகள் நமக்கு இன்றைக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானுடன் போருக்கு செல்ல விரும்பாததால் ட்ரம்ப் ஈரானுடன் மறைமுக பேச்சுவார்த்தை நடத்துவது குறித்து பரிசீலித்து வருகின்றார். பார்த்தான் அரபு நாடுகள் எல்லாம் பெக்காகுது, பேஸ் மட்டும் தான் இருக்கு. ஈரானுடைய கல்குலேஷனை பார்த்தான் சரி வராது, அடி உளும் நமக்கு உளுந்தாலும் பிரச்சனை இல்லை, இஸ்ரேலை துவைச்சு போட்டுருவானே ஈரான், நம்ம ஈரானுக்கு அடிச்சோம் அப்படின்னு சொன்னா. ஸோ நம்ம வந்து இப்ப ஈரான் என்ன ஆரம்பத்தில் அந்த லெட்டர்ல ஆரம்பத்தில் ஈரான் என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி உங்களோட பேச்சுவார்த்தைக்கு உங்களோட காலுகளை பணிஞ்சிக்கலாம், ஈரான் வரமாட்டா அப்படி நீங்க நினைக்கிற மாதிரி மற்ற உலக நாடுகள் மாதிரி ஈரான் இல்லவே இல்லை. நேரடியா பேச்சுவார்த்தை எல்லாம் உங்கள்கிட்ட செய்யவே இயலாது. மறைமுக பேச்சுவார்த்தை ஆல்ரெடி நாங்கள் சொல்லியிருக்கோம், காசாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும், இதான் எங்களை மறைமுக பேச்சுவார்த்தை, இது எங்களுக்கு கிடைச்சிட்டேன்னு சொன்னா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஈரான். ஸோ இந்த அடிப்படையில் மறைமுக பேச்சுவார்த்தை நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கி அப்படிங்கிறத அமெரிக்காவினுடைய நம்பத்தகுந்த வட்டாரங்கள் செய்தி வெளியிட்டிருக்கணும். ஸோ இப்போ ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் வந்து ட்ரம்ப் ஆல்ரெடி சொல்லியிருந்தார் தானே, இந்த பேச்சுவார்த்தை நடத்தணும் பேச்சுவார்த்தை நடத்தணும், ரஷ்யாவுக்கு வந்து நிறைய பேச்சுவார்த்தை உடன்படிக்கைகளை முன் வச்சிருந்தார். பட் இன்னைக்கு உத்தியோகபூர்வமாக ரஷ்யாவினுடைய துணை வெளியுறவு அமைச்சர் செர்ஜி ரியாப்கோ இன்னைக்கு வந்து முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டிருக்கார். ஒபிசியலா யுஎஸ்சினுடைய அதாவது அமெரிக்காவினுடைய இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை ரஷ்யா ரிஜெக்ட் பண்ணி சொத்தையில எறிஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களுடைய ஆதாயத்திற்காக நீங்க உங்களுடைய நேட்டோ முழுமையாக உக்ரைனுக்குள்ள தோத்ததன் காரணத்தால ஒரு 30 நாளாவது இடைவெளி வச்சு இழந்த அவ்வளோத்தையுமே வந்து சரி செய்யறதுக்கு நீங்க முயற்சி செய்யறியல், அதுக்கு ரஷ்யா விட மாட்டாக, இந்த போர் நிறுத்தத்தை மொத்தமா நாங்க ரிஜெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிக்காங்க. அங்கதான் ரஷ்யாவோட புத்தி வேலை செய்து பார்த்தீங்களானே, ஒரு வகையான ஏமாற்று வித்தை தான் இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து இந்த விடயத்தினூடாக, இந்த ரஷ்யா ரிஜெக்ட் பண்ண விடயத்தினூடாக ஈரானும் புரிஞ்சு கொள்ளணும், அதே மாதிரி போராளிகளும் புரிஞ்சு கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லி சர்வதேச வட்டாரங்கள் இந்த செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. என்னடா போர் நிறுத்தம் அப்படிங்கிற வந்து அமெரிக்காவினுடைய ஒரு வகையான யுத்த தந்திரம் தானே தவிர நிரந்தர யுத்த நிறுத்தம் இல்லை. இதெல்லாமே நடந்து கொண்டிருக்க யமன் என்ன செஞ்சு, யமனுக்கு ஆறு வந்தாலும் பிரச்சனை இல்லை, சாரணம் அடிச்சு காட்டி அடி மட்டும்தான் அமெரிக்காவுக்கு அப்படின்னு நெருப்படி உளுந்துக்கிறீங்க அமெரிக்காவுக்கு. போனா கிட்டத்தட்ட கடைசி 24 மணித்தியாலத்துல மட்டும் 3 முறை அமெரிக்காவினுடைய USS Harry S Truman கப்பலை நோக்கி பயங்கரமான தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன மிசைலை யூஸ் பண்ணி தாக்குதல் செஞ்சிருக்காங்க, பலஸ்டிக் மிசைல் இல்லை, அதையும் விட பவரான குரூஸ் மிசைல் தாக்குதல். USS Harry S Truman மட்டுமில்லை, அதை சுத்தி நிறைய கப்பல்கள் இருக்கும், அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு. அந்த கப்பல்கள் எல்லாத்துக்குமே வந்து பயங்கரமான அடி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஹவுத்திகள் வந்து இன்றைக்கு தெளிவா விளக்கமா சொல்லியிருக்கிறது வந்து மத்திய கிழக்குல இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கு, யமன்ல என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெளிவா விளங்குது. இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து அமெரிக்கா ஒரு வேலையை ஒன்று பார்த்திருந்தாங்க. என்னன்னு சொன்னா, கமரன் அப்படிங்கிற யமன்ல ஹுதைதாவுக்கு பக்கத்தில் இருக்கிற செங்கடலே ஆகப்பெரிய தீவு கமரன் அப்படிங்கிற தீவு. இது வந்து யமனுக்கு சொந்தமான தீவு. இந்த தீவுல கிட்டத்தட்ட பயங்கரமான தாக்குதலை அமெரிக்கா செஞ்சிருந்தாங்க. தொடர்ச்சியாக இடைவிடாம அமெரிக்காவும் யமன்ல வந்து நிறைய தாக்குதல் செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில அமெரிக்கா யமனுக்கு தாக்க துவங்கினத்துல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட 61 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, 139 பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத யமனிய சுகாதார அமைச்சகம் இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. இவ்வளவு கடுமையான தாக்குதல் அமெரிக்கா யமனுக்கு எதிராக செஞ்சு கொண்டிருந்தாலும், இஸ்ரேலுக்கு ஆதரவாக செஞ்சு கொண்டிருந்தாலும், பாலஸ்தீனிய மக்களுக்காகவும் பாலஸ்தீனிய மக்களினுடைய சுதந்திரத்திற்காகவும் மஸ்ஜித் அல் அக்ஸாவிற்காகவும் எங்களுடைய போராட்டம் என்றுமே நிற்கப் போவது கிடையாது அப்படின்னு சொல்லி யமன் அடிச்சு கொண்டிருக்காங்க. தில்லா யமன் அப்படிங்கிறது வந்து இந்த சவுதி மாதிரி பெரிய காசு இருக்கிற நாடா இல்லை, கிட்டத்தட்ட மத்திய கிழக்கிலே ஆகவுமே ஏழ்மையான ஒரு நாடு யமன். ஓகே, இவைகள் எல்லாமே ஒரு சைட்ல நடந்து கொண்டிருக்க கொள்ள சிரியாவுல என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப சிரியாவுல வந்து கேம் வந்து டேர்ன் ஆகுற மாதிரி சில பாயிண்ட்கள் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, சிரியாவினுடைய பால்மைராவுல T4 அப்படின்னு வந்து ஒரு ஏர்பேஸ் ஒன்று இருக்கு, சரியானே? அந்த ராணுவ தளத்துல இப்ப வந்து துருக்கி என்டர் ஆக போறாங்க. ஹிசார் அப்படிங்கிற வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை நிலைநிறுத்த போறாங்க. இவ்வாறான விடயங்களை துருக்கி செய்யறது மட்டும் இல்லாம HTS அப்படிங்கிற அமைப்பு தானே சிரியாவை ஆட்சி செஞ்சு கொண்டு வருது ஜொலானியினுடைய தலைமையில, அந்த படைப்பிரிவுகளுக்கு பயிற்சி அளிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம நேரத்தோட வந்து சிரியன் நேஷனல் ஆர்மி அப்படின்னு சொல்லி இந்த SNA அமைப்பு வந்து முற்றுமுழுதாக துருக்கிய பின்புலமாக கொண்ட அமைப்பு. இந்த அமைப்பும் ஜொலானி தலைமையில இருக்கிற இந்த அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற ஆர்மி ரெண்டும் ஒன்று சேர்ந்து இந்த பயிற்சி நடவடிக்கைகளை முன்னெடுக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. சோ ஈரானினுடைய ஆதிக்கத்தை சிரியாவில் இருந்து வெளியிறக்கிறதுக்காக செயற்பட்ட மிக முக்கியமான நாடாக இஸ்ரேல் வழியாக இருக்கலாம், அல்லது நேட்டோ வழியாக இருக்கலாம், அல்லது அமெரிக்கா வழியாக இருக்கலாம், துருக்கி தான் மெயினா செயற்பட்டிருக்காங்க. ஹிஸ்புல்லாக்கள் இன்னைக்கு பலவீனம் அடைஞ்சிருக்கிறதுக்கு காரணமும் துருக்கி தான் அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெளிவா வழங்குற விஷயங்கள் ஒன்றா இருக்கு. ஸோ SNA மற்றும் சிரியன் ஆர்மி ரெண்டு பேருமே சேர்ந்து இப்ப சிரியாவுக்குள்ள பயிற்சி எடுக்க போறாங்க. ஆனா இதுல ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. யார் இப்ப மத்திய கிழக்குல ஸ்திரமான ஆட்சி நிலையை உருவாக்குற யார் தலைவர்கள் அப்படிங்கிற அதிகார போட்டி ஒன்று நடந்துகிறீங்க அப்படிங்கிறது நமக்கு விளங்குது தானே. இஸ்ரேலா, துருக்கியா, ஈரானா அப்படிங்கிற அதிகார போட்டி நடந்துகிறீங்க. இந்த அதிகார போட்டிக்கு இப்ப இந்த T4 ராணுவ தளத்தை துருக்கி கைப்பற்றி கொள்றதால இப்ப வந்து யாருக்கு பிரச்சனை? இஸ்ரேலுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. இஸ்ரேலுக்கு என்ன பிரச்சனை? இப்ப இவன் அவர்த்து வந்துட்டான்னா நம்மளோட வேலையை செய்யலாதே அப்படிங்கிற பிரச்சனை ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாம இதே T4 விமான தளத்தை குறி வச்சு இஸ்ரேல் ஏற்கனவே வான்வழி தாக்குதல் செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு. ஸோ இது வந்து இப்ப வருங்காலங்கள்ல துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்குள்ள பிரச்சனை நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவைகள் எல்லாமே காசாவுக்கு வெளியே, பாலஸ்தீனத்துக்கு வெளியே, பாலஸ்தீனத்திற்காக காசாவுக்காக இடம்பெற்று கொண்டு வரக்குள்ள காசாவுல தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் பல வான்வழி தாக்குதல்கள் செஞ்சு கொண்டிருக்காங்க. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரான இஸ்ரேலி காட்ஸ் வந்து சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன், நம்மளோட பணைய கைதிகளை நம்ம மீட்டெடுக்கணும், இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் பொதுமக்களுக்கு மட்டும் அடிக்கிற, பொதுமக்களுக்கு அடிச்சா மட்டும்தான் நம்ம இந்த யுத்தத்துல வெற்றி பெறலாம், தரை வழி தாக்குதல் மூலமாக நாம வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கார். தரைவழி தாக்குதல் மூலமாக வந்தாங்க, அடியானால் அடி மெருக்க வான்னா கடந்துச்சு. ஸோ அதோட ஸ்டாப் ஆயிட்டாங்க இஸ்ரேல். அப்படியே பெக்காகி போட்டு இப்ப திருப்பி வான்வழி தாக்குதல் செய்யறதுக்கு பாரிய அளவுல ஆரம்பிச்சிருக்காங்க. தரைவழி தாக்குதல ஹமாஸை வெல்லவே முடியாது அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் செஞ்சிருக்கிற வேலை UNRWA காயப்பட்ட மக்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கிற இடம், ஒரு ஹாஸ்பிட்டல் கூட இல்லை. சும்மா இப்ப நம்முடைய உதாரணத்துக்கு செல்ல போனா நம்முடைய ஸ்கூல்களில் இருக்கிற ஒரு பில்டிங்ல வந்து அங்க நர்ஸ்மார் வந்து நோயாளிகளுக்கு வந்து சிகிச்சை அளிச்சு கொண்டிருக்கிற இடம், ஒரு 3 மாடி பில்டிங் அப்படின்னு சொல்லலாம். அந்த பில்டிங்குக்கு டிரெக்டா குண்டு போட்டு கிட்டத்தட்ட 40 பேருக்கு மேல அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களுடைய ஒரே ஒரு குறிக்கோள், ஒரே ஒரு நோக்கம் பொதுமக்களுக்கு அடிக்கிற. பொதுமக்களுக்கு அடிக்க ஹமாஸ் சரணடையும். ஹமாஸ் சரணடையும் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு தாக்குதல், 20 லட்சம் மக்கள் இருக்காங்களா, 20 லட்சம் பேருக்கு அடி அப்படிங்கிறது தான் இஸ்ரேலினுடைய கோரிக்கை இருந்து. ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சும்மா இது வந்து என்னோட தோட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க என்ன நினைக்கல அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ முடிய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னடா நான் சொல்றேன், இதே ஈரானு கூட துருக்கி மட்டும் நின்றிருந்துச்சுன்னு சொன்னா, துருக்கி மட்டும் நிற்குமாக இருந்தால் ஈரானுக்கு கூட முழு மத்திய கிழக்குலையும் ஒரு நாள்ல கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். அவ்வளவு யுனைடெட் ஸ்டேட்ஸ் அவ்வளவு பேசையும் அடிச்சு தூளாகி போட்டு முழு மத்திய கிழக்கையும் ஒரு நாளைக்குள்ள கொண்டு வரலாம். பட் நடக்குமா இல்லையா அப்படின்னு தெரியாது. நடக்கிறதுக்குரிய வீதம் கடும் குறைய இருக்கு. பட் இந்த ரெண்டு நாடும் சேர்ந்துச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக சுதந்திர பாலஸ்தீனம் பிறக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. சுதந்திர பாலஸ்தீனம் அப்படிங்கிறத நம்மளோட நோக்கம். அதுக்காக ஒன்று படுறதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதான் இதுல நம்மளுடைய கேள்விகள் உண்டாக இந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒதுக்கி இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கிக்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். நீங்க தெரிஞ்சு கொண்ட மாதிரி மற்றவங்களும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகின்றேன். மிக்க நன்றிகள். Thank you very much.